பெந்தெகோஸ்தே நாள் வந்தபோது ஏற்கனவே வேதம் இதை குறித்து சொல்லப்பட்டது. அப்போஸ்தலர் ஒன்று எட்டு, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் உம் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகள்.
எருசலேமிலும் யூதேயா தேசம் முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
அப்ப அப்படியே ஆண்டவர் கொடுக்கிற அபிஷேகம் எதுக்கு தெரியுமா? நீங்க சாட்சியா வாழ்றதுக்கு தான். நீங்க கடைசி வரை எரிஞ்சு சாட்சியா இருக்கணும். ஆமா சொல்லுங்க. கடைசி வரை நம்முடைய விளக்கு அணிஞ்சு போக கூடாது, நம்முடைய பலிபீடம் அணிஞ்சு போக கூடாது. நூற்றி இருபது பலிபீடம் எரிய ஆரம்பிச்சிச்சு. எத்தனை பலிபீடம் எரிய ஆரம்பிச்சு? நூற்றி இருபது பலிபீடம் எரிய ஆரம்பிச்ச போது, ஆமா சொல்லுங்களேன், அல்லேலூயா. அந்த பலிபீடம் ஒண்ணு ரெண்டு பேரும் யோவானும் பேதுரு வந்து பிரசங்கம் பண்றான். பிரசங்கம் பண்ணும் போது எத்தனை பேர் ரட்சிக்கப்படுறாங்க தெரியுமா? மூவாயிரம் பேர். அல்லேலூயா சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். அப்புறம் அஞ்சாயிரம் பேர். என்ன நடக்கு தெரியுமா? இந்த பலிபீடம் எரிய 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 நிறைய எழும்ப ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு நிறைய பேர் பிரச்சனை, நம்மள நான் தேவனால் பயன்படுத்தப்படுற அத்தனை பேருக்கும் நிறைய பிரச்சனை எழும்பும். பயப்படாதீங்க. அல்லேலூயா. அனல் உரைத்து நிறைய விரியன்கள் எழும்பும். Don't worry. அனல் உரைத்து என்ன எழும்பும்? பாம்பு எழும்பும். மந்திரவாதிகள் எழும்புவார்கள். அல்லேலூயா. மந்திர புஸ்தகம் எழும்பி வரும். விரோ குறி சொல்ற ஆவி எழும்பி வரும். எதை? உன்னை தாக்கு, உன் பலிபீடத்தை அணைக்கிறதுக்கு. நீங்க சொல்லுங்க, என் பலிபீடத்துலதான் நீ எரியுவ. சொல்லுங்க அல்லேலூயா. நிறைய பேருக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? நல்லா நம்ம எரிஞ்சு பிரகாசித்து கொண்டிருப்போம். சில பிரச்சனைகள் வரும் பொழுது, மிரட்டல் வரும் பொழுது, உருட்டல் வரும் பொழுது பயந்து போய் நடுங்கி, எப்பா இந்த பிரச்சனையே நமக்கு வேணாம்ப்பா, அப்படி அணைஞ்சு போகிறது இல்ல, போதும் ஆண்டவர் என்று சொல்லி அணைந்து எலியாவை போல சூரச்செடி போய் படுத்துக் கூடாது. எரியணும். சத்தமா சொல்லுங்களேன், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போஸ்தலர் நாட்கள் என்ன நடந்தது? ஏரோது எழும்புனா இல்ல? ஏரோது எழும்புனா இல்லையா? சிறைச்சாலையில போட்டானா இல்லையா? போட்டானா இல்லையா? அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல சொல்லுங்க, சபையார் அங்க பலிப்பீடங்கள்லாம் எரிய ஆரம்பிச்சு. ஆமா சொல்லுங்களேன். அவங்க ஊக்கமா அங்க ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா சொல்லுங்களேன். தேவ தூதன் உள்ள வரானா இல்லையா? கதவுகள் தானா திறக்கதா இல்லையா? பூட்டு தானா உடையுதா இல்லையா? ஆமா சொல்லுங்களேன். ஒன்றாம் காவல் இரண்டாம் காவல் வெளியே வர்றாங்களா இல்லையா? ஆமே, பவுலும் சீலாவும் துதித்த போது கதவுகள் தானா திறந்தது அல்லவா? நான் சொல்றேன், உன் பலிபீடம் எரிய எரிய பிரச்சனை வரும். நீ ஆண்டவருக்காக பிரகாசிக்க பிரகாசிக்க பிரச்சனை வரும். சில பேர் எப்படி சொல்லுவாங்க, பிரதர் ஜெபம் பண்ணாதான் பிரச்சனை. ஆமா, ஜெபம் பண்ணாதான் பிரச்சனை. உன் பலிபீடம் எரிய ஆரம்பிச்சது, அனல் உரைக்குது. ஆமென். அனல் உரைத்த உள்ளகிறதெல்லாம் வெளியே வரும்.
ஆமா சொல்லுங்களேன். உள்ள இருக்கிற சரக்கெல்லாம் இத்தனை வருஷமா உன் உனக்கு கண்ணுக்கு தெரியாம எதிரி எல்லாம் எங்க வரும் தெரியுமா? வெளியே வருவான். மந்திர புஸ்தகம் வெளியே வந்ததா இல்லையா? தெருக்களை போட்டு கொளுத்துனாங்களா இல்லையா? சொல்லுங்க, கொளுத்துனாங்களா இல்லையா? குறி சொல்ற ஆவி வெளியே வந்துச்சா இல்லையா? நீங்க எரிய ஆரம்பிச்ச அனல் உரைத்து எல்லாம் வெளியே வரும், வெளியே வரும். ஆனா பயப்படாத. நிறைய பேருடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை கட்டு போய் ஒளிந்து ஓடி ஆண்டவர் உன்னை கொண்டு செய்ய வேண்டியது. அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ற. ஆமே சொல்ல, கர்த்தர் என் சார்பா இருக்கும் பொழுது எனக்கு எதிராக நிற்கிறவன் யார்? ஆமே சொல்லுவோமா? பவுலுடைய பலிபீடம் எரிய ஆரம்பிச்சு அனல் உரிச்சு விரியன் எருமிச்சா இல்லையா? விரியன் எழுமிச்சா இல்லையா? எலுமிச்சல அவன் கைய பிடிச்சிச்சு. நீங்க நிறைய பேருடைய வாழ்க்கையில சில போராட்டங்கள் நம்மை பிடித்து நம்மை அழிப்பதற்கு போராடுகிறது. ஆனா நீங்க சொல்லுங்க, நான் ஒரு பலிபீடம், சத்துருவனை எரிச்சிருவேன். வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்று ஐந்து என்ன சொல்லுகிறது? ஒருவர் அவர்களை சேதப்படுத்த மனதா இருந்தால் அவருடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவர்களை பட்சித்து போடுமா. தம்முடைய தூதர்களை காற்றுக்களாகவும் தம்முடைய ஊழியக்காரர்களை அக்னி ஜுவாலைகளா பயன்படுத்துகிற தேவன். ஆமா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உன் நெருப்பு அணைக்கிறதுக்கு நிறைய போராடுவான், உன் பலிபீடத்தை அணைக்கிறதுக்கு போராடுவான். நீங்க அப்படி நில்லுங்க, விசுவாசத்தில் நில்லுங்க. நான் எரிந்து கொண்டே இருப்பேன், எரிந்து கொண்டே இருப்பேன். பவுலை பார்த்து அநேக சொன்னாங்க, எப்பா இவன் கைய எது பிடிச்சிச்சு? ஒரு விரியன் பாம்பு பிடிச்சிச்சு. பாருங்க, கொஞ்ச நேரத்துல முதல்ல பிடிக்கும் போது விரியன் பாம்பு, கொஞ்ச நேரத்துல வாசிக்கு பாருங்க. இருப அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூணுல இருந்து வாசித்து பாருங்களேன். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு மூன்றை வாசிப்போம்.
பவுல் சில விறகுகளை வாரி
பவுல் சில விறகுகளை வாரி
அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு
ஒரு விரியன் பாம்பு என்னது?
அனலுரைத்து புறப்பட்டு அனலுரைத்து புறப்பட்டு
சத்தமா சொல்லுங்க, என்னது? அனல் உரைத்து. உங்க கூட உனக்குள்ள இருக்கிற அனல், அமைச்சு அனல் உரைத்து புறப்பட்டு
புறப்பட்டு அவனுடைய கவ்வியை கவ்வி கொண்டது.
அவனுடைய கையை கவி கொண்டது.
கையை கவ்வி கொண்டது. விஷப்பூச்சி.
லிசன், கவனிக்கணும். முதல்ல விரியன் பாம்பு, கொஞ்ச நேரத்துல பார்க்கும் பொழுது என்னவா மாறுது? விஷ பூச்சியா மாறுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்க்கும் வெறும் பூச்சியாய் மாறுது இல்ல? மூன்று நிலை பாருங்களா. முதல்ல பிடிக்கும் போது எப்படி பிடிக்குது? விரியன் பாம்பா பிடிக்குது. இது நெருப்பை பிடிச்சு நிக்குது இல்ல? என் நெருப்பு அணைக்க நினைக்கிற இதே நெருப்பு தான் உனக்கு சாவுமணி. அல்லேலூயா சொல்லுங்களேன். கொஞ்ச நேரத்துல என்னவா மாறுது சொல்லுங்க? விஷப்பூச்சியா மாறுது. அதுக்கப்புறம் அந்த பூச்சி வெறும் பூச்சி, அதை தூக்கி எங்க போட்டான் தெரியுமா? நெருப்பிலே போட்டான். அடுத்து என்ன உண்டாகிறது? வேறு சிந்தை உண்டாகிறது. அந்த தீவு முழுதும் வேறு சிந்தை உண்டாகிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படி அனல் உரைக்கும் பொழுது உணரைத்து நிறைய பிரச்சனைகள் எழும்பும், போராட்டம் எழும்பும், உன்னை அழிக்கிறதுக்கு பல மனிதர்கள் எழும்புவார்கள். நான் ஒண்ணு சொல்றேன், உன் அனலை எந்த சக்தியால அணைக்க முடியாது. ஆமா சொல்லுங்களேன், ஆமா சொல்லுங்களேன். வேதம் என்ன சொல்கிறது?
எபிரேயர் பன்னிரண்டு இருபத்தி ஒன்பது என்ன சொல்கிறது? தேவன் பட்சிக்கிற அக்னியா இருக்கிற அதே போலதான் தம்முடைய பிள்ளைகளுக்கும். ஆமென் சொல்லுங்களேன். சத்துருக்களை பட்சித்து போடுகிற வல்லமை உனக்கு எனக்கு இருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். இதே போலதான் தாவீதும் முதல்ல முதல்ல என்ன பார்த்தாரு? சிங்கம். சிங்கத்தை கிழிச்சு போட்டாரா? அடுத்து என்னவா மாறிச்சு? கரடி. அதுக்கப்புறம் நாய். நாய் யாரு? <laughs> சூப்பர். நாய் யாரு? கோலியாத். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் சொல்லுங்களேன். உனக்குள்ள எனக்குள்ள ஆண்டவர் அபிஷேகம் இருக்கும் பொழுது எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் அவைகளை எரித்து போடக்கூடிய வல்லமை நமக்குள் இருக்கிறது. அபிஷேகம் பலிபீடத்தின் அக்கினி நீ கடபரசே. இந்த பாடல மூணாவது வசனம். பூரண கிருபையை பெற்றிடுவோம், குறைவின்றி கிருபையால் வாழ்ந்திடுவோம், ஆவியின் வரங்களை பெற்றிடுவோம், கிறிஸ்துவின் சபையாம் நாம் அலங்கரிப்போம், மகிமையின் மேல் மகிமை அடைந்திடுவோம், மறுரூபமாகி நாம் சென்றிடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே மகிமையிலே நாம் தரிசிப்போமே. கர்த்தரே தெய்வம், கர்த்தரே உரத்த சத்தமாய், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், எங்கும் முழங்கணுமே, உயிர் பெற்று எழும்பணுமே, எங்கும் முழங்கணுமே. பாடுங்க பாடுங்க, உயிர் பெற்று எழும்பணுமே. பாடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஓ ஓ, ஆமென் ஆமென். ஹல்லேலூயா. ரே பாரா சாரா பாரா சந்தர கட்டர. ஓ ஆமென் ஆமென். ஆர்க்காடே. ஹல்லேலூயா, ஆர்ப்பரி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பாடுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.